இன்றைக்கான தேவ வார்த்தை, பரீட்சை பாராதீர்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. நம்முடைய தேவனை நாங்க பரீட்சை பார்க்க கூடாது. அப்படி பரீட்சை பார்த்தவர்கள் ஏதோ ஒரு வகையில் அழிந்து போயிருக்கிறார்கள் அல்லது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாமல் போயிருக்கிறார்கள். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, பரீட்சை பார்த்தவர்கள் பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்த அந்த காலப்பகுதியில மோசே தேவனை மாத்திரம் நம்பி விசுவாசித்து அவருடைய வார்த்தையை நம்பி தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வாரார். அவர் எந்த ஒரு இடத்திலேயும் தேவனை பரீட்சை பார்க்கவில்லை, தேவனிடம் கேள்வி கேட்கவும் இல்லை. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருவருமே தேவனை விசுவாசிக்கவில்லை. அவர்கள் எல்லா விதத்திலையுமே முறுமுறுக்கிறார்கள், தேவனை பரீட்சை பார்க்கிறார்கள், எல்லோருமே அவிசுவாசப்படுகிறார்கள். அதாவது மோசே வழிநடத்தி கொண்டு வந்த அந்த காலப்பகுதியில அந்த ஜனங்கள் மோசேயிடம் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் முறுமுறுத்து மோசேயை குறை கூறுகிறார்கள். அப்பொழுது மோசே சொல்கிறார், நீங்கள் ஏன் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறீர்கள் என்று. நாங்க அவிசுவாசப்படுகிறோமா இருந்தா அந்த நேரத்துல நாங்க கர்த்தரை பரீட்சை பார்க்கிறதாக அர்த்தம். இந்த இடத்திலேயும் ஜனங்கள் தேவனை நம்பாமல், தேவன் சொன்ன வார்த்தையை விசுவாசிக்காமல் என்னாகுமோ ஏதாகுமோ என்று அவர்கள் அவிசுவாசப்பட்டு பயப்பட்ட சந்தர்ப்பத்துல தான் மோசே சொல்றார், நீங்கள் ஏன் கர்த்தரை பரீட்சை பார்க்கிறீர்கள் என்று. நாங்கள் தேவனிடத்துல பரீட்சித்து பார்க்க கூடாது. உண்மையில் அவரை முழுவதுமாக நம்பும் பொழுது, அவரை முழுவதுமாக விசுவாசிக்கும் பொழுதுதான் ஒரு காரியத்தை அல்லது ஒரு அற்புதத்தை, ஒரு மாற்றத்தை எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் காண முடியும். ஆனா தேவனிடத்துல நாங்கள் ஜெபித்து விட்டு அவிசுவாசமான வார்த்தைகள் கதைத்து கொண்டு அவிசுவாசப்படுகிறோமா இருந்தா நாங்க அந்த இடத்துல தேவனை விசுவாசிக்கவில்லை, நாங்கள் அவரை பரீட்சை பார்க்கிறதாக அர்த்தம். இப்படி இந்த ஜனங்கள் தேவனை பரீட்சை பார்த்து அழிந்தது போலவும் அவரை அவிசுவாசப்பட்டு கானான் தேசத்தை இழந்து போனது போல நாங்களும் இருக்காமல் தேவனை பரீட்சை பார்க்காமல் அவரை முழுவதுமாக விசுவாசித்து நடப்போம். Have a nice day.